Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை. தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். இந்த நாளில் கூட தேவனுடைய வார்த்தைக்குள்ள தேவன் என்ன கற்றுக் கொடுக்கிறார். ஒவ்வொரு நாளும் நமக்கு ஒன்றை புரிய வைத்துக் கொண்டிருக்கார். நாம் புரிந்து கொண்டு பக்தியாய் சாட்சியாக வாழ வேண்டும். நிறைய நேரங்களை பாருங்க, அநேகருடைய வார்த்தைகளை கேட்டு பயந்து கொண்டிருக்க சொல்லுங்க. நிறைய பேருடைய வார்த்தைகளை கேட்கும் போது அந்த வார்த்தைகள் உங்களை பயமுறுத்தும். ஒன்றும் இல்லைங்க, ஒரு குடுகுடுக்காரன் வந்திருக்கான், ஏதோ ஒன்று சொல்றான். நீ காலையில் எழுந்தோடனே இந்த வார்த்தை கேட்டோன்னே உனக்கு பயம் எடுத்துக்கும். நம்ம காலையிலே இப்படி சொல்றான், அந்த ஆள் வேற காலையில இப்படி பேசுறான். ஒரு சில வார்த்தைகளை நீங்கள் கேட்காமல் இருந்தாலே தைரியமாக இருக்கலாம். ஒரு சில வார்த்தைகள் கேட்டு விட்டால் ஒரு பயம் சூழ்ந்து கொள்ளும். ஒன்றும் இல்லை, அடுத்த வருஷத்துல நாங்கள் இது மாதிரி பண்ண போறோம் அப்படின்னு ஒரு டிவியில் ஒரு நியூஸ் பார்த்துட்டீங்கன்னா உடனே பாருங்க பயந்த ஆரம்பிச்சிருவாங்க. இந்த பகுதியில் இருக்க வீடெல்லாம் இடிக்க போறாங்க, அப்படியே உடனே பாருங்க அதை கேட்ட உடனே பயம் எடுத்துக்கும். இதை நீங்க கேட்கல எப்படி இருந்திருப்பீங்க? தைரியமா இருந்திருப்பீங்க. நாங்கள் எல்லாம் அப்படி சொல்றாங்க, அது இருக்கிறத பார்த்துக்கலாம், அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க அப்படின்ட்டு போய் நிற்போம். ஆனா அதை நீங்க கேட்ட உடனே பயம் எடுத்துக்கணும். நிறைய நேரத்துல தேவையில்லாத விஷயங்களை கேட்காமல் இருந்தாலே நீங்கள் தைரியமா இருக்க முடியும். நீங்கள் 1 சாமுவேல் 10ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது,
ஆனாலும் பேலியாளின் மக்கள், இவனா நம்மை ரட்சிக்கப் போகிறவன் என்று சொல்லி அவனுக்கு காணிக்கை கொண்டு வராமல் அவனை அசட்டை பண்ணினார்கள். அவனோ காது கேளாதவன் போல இருந்தான்.
இப்ப சவுலை நீங்கள் பார்க்கும்போது பாருங்க, அந்த சவுலு அந்த இடத்துல காது கேட்காத பிறகு அவர் ராஜாவாய் மாறிவிட்டார், ராஜாவாய் இருக்கிறார். அவருக்கு நான் ஏங்க காணிக்க கொண்டு வந்த பேலியாளி மக்கள் என்ன பண்றாங்க, நாங்க ஏங்க கொடுக்கணும் அவனுக்கு, அவன் நம்மளை ரட்சிக்க போறானா, இவன் என்னங்க செய்வான்? இந்த வார்த்தைகளை உச்சரிக்கும் போது, இந்த வார்த்தைகளை கேட்கும் போது இந்த ராஜா தைரியத்தை இழந்து விடுவான், தைரியமற்றவனாய் மாறிடுவான். அப்படி சொல்லுகிற மனிதருக்கு முன்பாக அவன் காது கேளாதவனை போலதான். இன்றைக்கு நாம் கூட நிறைய இடங்கள்ல நிறைய விஷயங்கள்ல நீங்கள் காது கேட்காத பொருந்து எதுக்கு தேவையில்லாத வார்த்தைகளை பேசும்போது, தேவையில்லாத அவதூறான காரியங்கள் உங்களுக்கு சொல்லும் போது நீங்கள் கேட்காத மாதிரி இருக்கலாம். இதோ போறான் பாரு, இவனை தாங்க ஒரு வழி ஆக்கணுங்க, இவனை விடக்கூடாதுங்க, இவனை ஒரு வழி ஆக்கணுங்க. இந்த வார்த்தையை நீங்க கேட்டீங்க, உங்க இதயத்துக்குள்ள போச்சுன்னா உங்க தைரியத்தை இழக்கப்படுறோம். நீங்க தைரியமற்று போயிடுவீங்க, சோர்ந்து போயிடுவீங்க, பலவீனப்படுவீங்க. ஏன் இந்த தைரியம் இல்லாம போனீங்க? தைரியமற்றவனாய் மாறுவதுக்கு என்ன காரணம்? நிறைய நேரங்கள்ல நாம் என்ன பண்றோம் தெரியுமா?
இந்த வார்த்தைகளை கேட்பதனால பயந்து விடுகிறோம். பயப்படக்கூடாது, தைரியமா இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். என்ன பண்ண முடியும், என்ன செஞ்சிடுவ, எனக்கு ஒரு தேவன் இருக்கிறார், அவர் நிச்சயமா எனக்கு உதவி செய்வார், அவைகள் வந்து தப்பித்துக் கொள்ள எனக்கு ஒரு வழியை காட்டுவார், நான் அவரோடு கூட இருக்கிறேன். தைரியமா இருக்க கற்றுக்கணும். நிறைய பேர் பாருங்க, இப்படியாப்பட்ட வார்த்தைகளை கேட்டுவிட்டு கேட்டுவிட்டு பயம் கொண்டவர்களாய் மாறுகிறீர்கள். பாருங்க, அடுத்த வாரம் வந்து நான் என்ன பண்ண போறேன், உன் வீட்டை என்ன பண்ண போறேன், உடனே பயம் பிடிச்சும். பயம் எடுத்துக்கோ, என்ன பண்ண போற, என்ன நடக்க போகுது தெரிலங்க, என்ன செய்ய போறான்னு தெரியல, எங்களுக்கு ரொம்ப பயமாக்குதுங்க. அன்னையிலேருந்து உங்க வீட்டில் தூங்க முடியாது, நிம்மதியெல்லாம் போயிடும், வீட்டுக்குள்ள ஒரே குழப்பமா போயிடும். காரணம் என்ன தெரியுமா? பயம். இந்த பயம் எப்படி வந்து அவன் பேசின வார்த்தை நீ கேட்ட பத்தி அதனால தான். வரட்டும்டா பாத்துக்கலாம், என்னடா பண்றான் அவன், உயிர் எடுத்துருவானா, உயிர் எடுத்துட்டு போயிடுவானா? அதை தைரியமா இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் பேசின வார்த்தையை கேட்டுவிட்டு நீங்க உள்ள வச்சீங்கன்னா அது உங்களுக்கு பயத்தை கொண்டு வரும். அப்படிப்பட்ட பயத்துக்கு நீங்களாக்கி விடுகிற தேவன். நிறைய நேரங்கள்ல நிறைய விஷயங்கள்ல நாம் பயத்தை கொண்டு வந்து பயமுள்ளவர்களாய் மாறிவிடுவோம். அதற்காக கர்த்தர் நம்மளை அழைக்கிறார். தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலனும் அன்பும் தெளிந்த புத்தி உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்றார். ஆனா அநேக காரியங்களை பயந்து கொண்டிருப்பதே உங்களுடைய வேலையா போச்சு. பயப்படாம தான் தேவன் துணையா இருப்பாரு. பயந்தா பிசாசு வந்து துணையா இருப்பான். அவன் என்ன பண்ணுவான்? இன்னும் பயமுறுத்துவான். ஒரு பிள்ளை பயப்பட்டமே, அந்த பயப்படுற பிள்ளைய பார்த்து எல்லாம் தைரியம் சொல்ல போறாங்களா? இல்லையே, பார் பார், இதோ வந்துட்டான், இதோ நிக்கிறான் பாரு, இதோ இதை பண்றாங்க பாரு, உடனே திரும்ப திரும்ப பயமுறுத்துவாங்க. ஒரு வயசானவங்க ஒரு சில பாருங்க, ஒரு பொருளை பார்த்தோன்னே பயப்பட ஆரம்பிப்பாங்க. அந்த கயிறை தூக்கி மேலே போட்டு பாருங்களா, அவங்க பாம்பாம்னா ஓட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அவங்க அப்போ அவங்க பயந்தாங்கன்னு தெரிஞ்சுன்னா அங்கே இருக்க சின்ன பிள்ளை பெரியவர்கள் எல்லாரும் என்ன பண்ண தெரியுமா, பயமுறுத்தினே இருக்கும். ஏன்னா அவங்க பயந்தாங்களே. அப்ப பயப்படும் போது ஒரு கூட்டம் பயமுறுத்தி கொண்டே இருக்கும். நீங்கள் பயப்படக்கூடாது, தைரியமா இருக்க வேண்டும். அவங்க என்ன சொன்னாலும் கேட்காதீங்க, காது கேட்காத மாதிரி நடந்துங்க. கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார், நமக்கு ஆண்டு பலன் கொடுக்கிறவர். தைரியமா இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். உங்கள் தைரியத்தை நீங்கள் இழக்கக்கூடாது. இவர்கள் வருகிற வழியிலே பாருங்க, இஸ்ரவேல் புத்திரர்கள் வருகிற வழியிலே பாருங்க, அவர்களை பார்க்கிற மனிதனா இவர்களை கண்டு பயந்து உங்களை பற்றி கேள்விப்படும் போது எங்கள் இருதயம் கரைந்து போயிற்றுன்றது. இவங்களை பத்தி கேள்விப்படும் போது இவங்க பெரிய ஆட்கள், இவங்க வரும்போது நம்ம வர வழியில அநேக ராஜாக்களை அழித்து கொண்டு வருகிறார்கள். இந்த இஸ்ரவேல் புத்திரர்கள் என்ன பண்ணாங்க, அப்படி புறப்பட்டு வருகிற வழியில பெரிய பெரிய காரியங்கள் நடக்குது என்பதை எதிரிகள் கேட்கும் போது பயந்தார்கள். ஆனால் இவர்களோ பாருங்க, இவங்களை குறிச்சு அநேகர் பயப்படுற மாதிரி ஆண்டு வச்சிருக்காரு. ஆனா இவங்களோ ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பயப்பட ஆரம்பிச்சோம்.
கவனிங்க, அங்கே இவர்களுக்காக இந்த பாலும் தேனும் ஓடக்கூடிய இடத்தை போயிட்டு வேவுக்காரர்களை கொண்டு நீ வேவு பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு மோசே அனுப்புறார். அங்க 12 போறாங்க. அதுல பாருங்க, 2 பேர் நற்செய்தி கொண்டு வரான், 10 பேர் துர்ச்செய்தியை கொண்டு வரான். அந்த துர்ச்செய்தியை கொண்டு வந்து அங்க பரப்பும் போது அவர்கள் மத்தியில பேசும்போது என்ன புத்தகத்துல 13:33 வாசிக்கும் போது பாருங்க,
அங்கே இராட்சத பிறவியான ஏனாக்கின் குமாரராகிய இராட்சதரையும் கண்டோம். நாங்கள் எங்கள் பார்வைக்கு வெட்டுக்கிளிகளைப் போல் இருந்தோம், அவர்கள் பார்வைக்கும் அப்படியே இருந்தோம் என்று சொல்லி, இப்படி இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே தாங்கள் சுற்றி பார்த்து வந்த தேசத்தை குறித்து துர்ச்செய்தி பரம்ப செய்தார்கள்.
கவனிங்க, இந்த துர்ச்செய்தியை ஒரு மனிதன் கேட்டான் பாருங்க. இந்த நற்செய்தியை கூறின 2 பேர் சொன்னாங்க பாருங்க, அந்த வார்த்தையை யாரும் கேட்கல. 10 பேர் சொன்னாங்க பாருங்க, அதை கேட்டாங்க. இந்த 10 பேர் சொன்ன வார்த்தை கேட்டு விட்டு இனி பாலும் தேனும் ஓடக்கூடிய தேசத்துக்கு போக மாட்டோம், நாம திரும்ப என்ன பண்ணலாம், எகிப்துக்கே போய்விடலாம். எத்தனை அற்புதங்களை செய்து ஆண்டவர் உங்களை அழைத்து கொண்டு வந்தார், எவ்வளவாய் தைரியப்படுத்தி உங்களை கொண்டு வந்தார், எவ்வளவு பெரிய காரியங்களை உங்களுக்கு முன்பாக செய்து அவர் பகலிலே வெயிலாக இரவிலே நிலவாக ஒன்றும் சேதப்பட்டாதபடிக்கு மேக ஸ்தம்பமாய் அக்னி ஸ்தம்பமாய் உங்களை வழிநடத்தி கொண்டு வந்தாரே, அவரை மறந்து விட்டு திரும்ப எங்க போறோம்? அடிமைத்தன ஆவிக்கு போகிறார்கள். அடிமைத்தனம் தான் பாத்தீங்களா காரணம். பாத்தீங்களா என்னன்னா, எதை நீ கேட்கிறியோ, தேவையில்லாத வார்த்தைகளை எப்ப கேட்கிறியோ அப்போ உனக்கு ஒரு பயம் உண்டாயிடும். நீ பயப்பட ஆரம்பிச்சிருவாய், நீ பயந்து கொண்டிருப்பாய். இந்த பூமியிலே வாழக்கூடிய நாட்கள்ல உன்னை பயமுத்த அநேக வார்த்தைகள் புறப்பட்டு வரும். ஒரு சில இடங்களில் காது கேளாதவரை போல இருக்க வேண்டும், காது கேட்காத போல நடக்க வேண்டும். என்ன இருந்து போட்டங்க விடுங்க, என்னங்க பண்ண போறான் பாத்துக்கலாம் விடுங்க. இந்த வியாதி உங்களை சாகடிச்சுங்க, பரவாயில்லங்க, கர்த்தர் ஜீவனை தருவாருங்க, இருந்தா அவருக்காக சாட்சியா வாழ போறேன், இல்லையா நான் போய் சேர்றேங்க. தைரியப்படுங்க, தைரியமா இருங்க. அந்த வார்த்தைக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்காம இருங்க. அந்த வார்த்தை இல்லைன்னா உன்னை சாகடிச்சு போட்டோம் சீக்கிரத்துல. ஆனா அந்த வார்த்தைக்கு நீ என்ன பண்ணும், ரெண்டு காது கேளாதவன் போல இருந்துட்டுன்னு வச்சுங்களேன், கண்டுக்காத மாதிரி இருந்துட்டீங்கன்னா அது உங்களை ஒன்றும் படுத்தாது, வேதனைப்படுத்தாது. ஆனா கேட்டுட்ட உள்ள வச்சுட்டேன்னா அந்த நாள்ல இருந்து உனக்கு மரணம் ஏற்பட்டது போலே காணப்படும். அந்த வியாதி நிமித்தமா நீ பல விதமான துன்பங்கள் அனுபவிப்பாய், போராட்டங்கள் அனுபவிப்பாய், பிரச்சனை உங்கள் வாழ்க்கையில சூழ்ந்து கொள்ளும். இன்னைக்கு தேவ பிள்ளைகளே, நீங்கள் எதை கேட்டாலும் ஒரு சிலதை கேட்டும் கேட்காதவர்கள் போல நடந்து கொள்ள வேண்டும். அப்படி நடந்து கொள்வதற்கு நீங்கள் பிரயாசப்பட வேண்டும். நம்முடைய காரியங்கள்ல நாம் தைரியத்தை இழக்கக்கூடாது. இந்த வார்த்தைகளை நம்ம கேட்கும் போது எல்லாம் ஊன்னு கேட்போம். கேட்டு என்ன பண்ணுவோம், திரும்பவும் பழைய காரியங்கள் நினைச்சிட்டு என்ன பண்ணுவோம், இல்லைங்க எல்லாம் கரெக்டு தாங்க, ஆனால் அவன் சொன்னதை நினைச்சா தாங்க எனக்கு கஷ்டமா இருக்கு. நீ கேட்டியா அதை பயம் நான் சூழ்ந்துக்கிறோம். நிறைய நேரங்களில் நான் தேவையில்லாத கேட்காதபடிக்கு, ஆண்டவரே என் காதுகளில் தேவையில்லாத சத்தங்கள் கேட்காதபடிக்கு எனக்கு நீங்க உதவி செய்யுங்கப்பான்னு கேள்வி.
என்ன காரியம் நேரிட்டாலும் இயேசு என்னை விட மாட்டார், நான் வெட்கப்பட விட மாட்டார், நான் அவமானப்பட விட மாட்டார், என் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் மாற்ற வல்லவர். இப்ப ராஜாவை அபிஷேகம் பண்ண தேவன் தான் பண்ண சொன்னார். இப்ப இந்த மனிதனை அங்க இருக்கிறவங்க ராஜாவா ஏற்றுக்கொள்ளாத போது தேவன் என்ன பண்ண உடனே, என்னடா இப்படிலாம் பேசிட்டாங்க, இப்படிலாம் கொண்டாங்க, இந்த மனுஷன் பயந்து கொண்டு ஐயோ யாரும் நம்மளை மதிக்கலன்னு நினைச்சிருந்தாருன்னா இவருக்கு பதவி இல்லாமல் போயிடும். அவங்க சொன்னா சொல்லு போயிட்டாங்க, கர்த்தர் கூட இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இந்த மனிதன் பயணத்தை தொடரும் போது இதே மக்கள் இவங்ககிட்ட வந்து நிற்கிறாங்க. காரணம் என்ன தெரியுமா? அவன் ஒரு சில இடங்கள்ல காது கேட்காதவனை போல நடந்து கொண்டு கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்தவனா புறப்பட்டு போகிற ஒரு மனிதனாய் காணப்பட்டான். இன்றைக்கு கூட நீங்கள் கூட தைரியமா இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும், தைரியமாய் வாழ வேண்டும். அதனால வேதத்துல பாருங்க அழகா சொல்றது, துன்மார்க்கன் ஒருவனும் தொடராதிருந்து ஓடி போகிறான் என்று நீதிமொழி 28:1 சொல்றாரு பாருங்க. ஒருவனும் தொடர மாட்டான், ஆனா ஓடி போயிடுவான். ஆனா நீதிமானோ சிங்கத்தை போல தைரியமாய் இருப்பான் என்று வேதம் சொல்றது. அப்ப நீங்க தைரியமா இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். உங்கள் தைரியத்தை ஒரு நாளும் விடக்கூடாது. நீங்கள் அப்படி இருக்க வேண்டும். இந்த தைரியம் எனக்குள்ள வரவே மாட்டேங்குதுங்க, எப்ப பாரு எழுதி பயந்து கொண்டு இருக்குங்க, எப்ப பாரு எனக்கு பயம் சூழ்ந்து கொண்டுங்க, நான் என்னங்க பண்ணது? பயம் வரத்துக்கு என்ன காரணம் தெரியுமா? நீ பயப்படுறதுக்கு என்ன காரணம்? உனக்குள்ள தேவனுடைய ஆவியானவர் இல்லை, உனக்குள்ள தேவனுடைய வசனம் இல்லை. இந்த வார்த்தைகள் தான் உன்னை பலப்படுத்தக்கூடியது, இந்த வார்த்தைகள் தான் உன்னை தைரியப்படுத்தக்கூடியது, இந்த வார்த்தையினால் தான் நிறைந்தவனாய் நீ மாற வேண்டும். இப்போ சவுல் எப்படி தைரியமா இருந்தா தெரியுங்களா? அவன் சொல்லும் போது அந்த வார்த்தை கேளாதவன் போல போறதுக்கு என்ன காரணம் தெரியுமா? உள்ள ஒரு வார்த்தை ஒன்று இருக்கிறது. உள்ள ஒரு வார்த்தையினால் நிரப்பப்பட்ட ஒரு மனிதனாக காணப்படுறான். நீங்கள் பாருங்க, 1 சாமுவேல் 10:10 நீங்க வாசிக்கும் போது அங்கே தீர்க்கதரிசி பத்தி அந்த தீர்க்கதரிசி சொல்லோடு கூட இருக்கான். இவனுக்குள்ள கர்த்தருடைய ஆவியானவர் வந்த போதோ இவனும் தீர்க்கதரிசி சொல்றான். கர்த்தருடைய ஆவியானவர் உள்ள நிறைந்த போதோ என்ன நடக்க தெரியுமா? இந்த மனுஷன் சாதாரண ஒரு மனுஷன் பலனுள்ளவனாய் மாறினான். அவன் பலப்படுகிறான், அவன் தைரியம் உள்ளவனாய் காணப்படுறான். அவனுக்கு ஒரு தைரியம் கிடைத்தது. இன்றைக்கு ஆலயத்துக்கு போகிற ஜனம், என் வாழ்க்கையில் இவ்வளோ பயமா இருக்குங்க, என் குடும்பத்துல இவ்வளோ காரியங்களுக்கு, என் பிள்ளைய குறிச்சி, என் கணவனை குறிச்சி, எனக்கு உண்டான பிரச்சனை குறிச்சுன்னா, உனக்குள்ள யாரு இல்லைன்னா ஆவியானவர். இன்றைக்கு இந்த சத்தியத்தை கேட்கும் போது இந்த ஆவியானவர் எனக்குள்ளே வாரும். அன்றைக்கு அன்றுவே சவுல் அன்றுவே நீர் பலப்படுத்தி நீரப்பா, நீர் அந்த மகனுக்குள்ள இருந்ததுனால ராஜாவா உயர்த்தின தீர்க்கதரிசி சொல்ல வைத்தி அப்பா, அநேகர் சொல்லுகிற நிந்தையான வார்த்தைகளை கேட்காதபடிக்கு காது கேளாதவன போல இருந்தாங்க. அந்த ஆவியானவர் எனக்குள்ள வாங்க, என்ன நீங்க நடத்துங்க, எனக்கு நீங்க உதவி செய்யுங்க. இந்த ஆவியானவர் எப்பொழுது உனக்குள்ள இருக்கிறாரோ உனக்கு வேண்டிய ஆலோசனை கற்றுக் கொடுத்து உன்னை வழிநடத்த வல்லவரா இருக்கிறார். நீ நிறைய நேரத்தில் இந்த ஆவியானவரை அழைப்பதில்லை, இந்த ஆவியானவரோடு கூட நெருங்குவதில்லை. ஏதோ ஏனோ தான் வருவது போவது இதே உன் வேலையா இருக்குது. ஆலயத்துக்கு வருவது பெருசு இல்லைங்க. ஆலயத்துக்குள்ள இருக்கு நீ அந்த ஆலயத்துக்குள்ள வாசம் பண்ணுகிற தேவன் ஏன் ஆலயத்துக்குள்ள என்னை தான் ஆலயம் சொல்றார், எனக்குள்ள அவர் வாசம் பண்ண வேண்டும், எனக்குள்ள அவர் ஆளுகை செய்ய வேண்டும், என்னை அவர் நடத்த வேண்டும் என்று அவருக்குள்ளாக நீ நிலைத்திருக்க வேண்டும். அவர் உன்னை நடத்த வல்லவரா இருக்கா, அவர் உன் தேவையை சந்திக்க வல்லவரா இருக்கா, உனக்கு அவர் உதவி செய்வார்.
கர்த்தருடைய பிள்ளைகளை, நிறைய நேரத்தில் அப்படிப்பட்ட வார்த்தைகளை நாம் கேட்டு நடக்க பிரயாசப்பட வேண்டாம். எபிரேயர் 10ஆம் அதிகாரத்துல 35ஆம் வசனத்தை வாசிக்க.
ஆகையால் மிகுந்த பலனுக்கேதுவான உங்கள் தைரியத்தை விட்டுவிடாதிருங்கள்.
கவனிங்க, ஆகையால் மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்க தைரியத்தை விட்டு விடாதுங்க. தைரியம் ஒரு மிகுந்த பலனை கொண்டு வருகிறது. உன் வாழ்க்கையில எல்லாம் ஆசீர்வாதமா இருக்க வேண்டாம், உன் தைரியத்தை விட்டுறாதே. நீ தைரியம் உள்ளவனா இரு. அந்த தைரியத்தை இழக்கப்படுறதுக்கு அநேக மனிதனுடைய வார்த்தைகள் நிந்தையா உன் வாழ்க்கையில கேட்கும், உன் காதுகளை தொனிக்கும். அதை குறிச்செல்லாம் கவலைப்படாத. எவ்வளவு பெரிய காரியங்கள் உன் காதில் கேட்டாலும் அதை குறித்து கவலைப்படாத. கர்த்தர் என்னை இப்படியே விட மாட்டா, எனக்கு அவர் உதவி செய்வா, என் தேவையை சந்திப்பா, என்னை நெருக்கத்துல விடுகிற தேவன் அல்ல. என் மிகுந்த பலனுக்கு ஏதுவான தைரியத்தை இன்னைக்கு எல்லாரும் விட்டு விட்டு பயத்தை கெட்டியமா பிடிச்சுக்கின்னு உங்க வாழ்க்கையில தோல்வியை சந்தித்து கொண்டிருக்கீங்க. பலன் வேண்டுமா? தைரியமா இரு. பலன் வேண்டுமா? நீ தைரியம் உள்ளவனாய் காணப்படு. இந்த தைரியம் தான் ஒரு மனிதனை பலனுள்ளவன். உலகத்தான் சொல்றான், என்ன நடந்தாலும் நடக்கட்டும் போலாம் அப்படின்றான். என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் விடுங்க அப்படின்றான். ஆனா நீங்களும் நானும் என்ன பண்றோம்? ஐயோ எனக்கு இப்படி நடக்கக்கூடாது, எனக்கு இப்படி நடக்கக்கூடாது, நடக்கட்டங்க, வரட்டங்க, என்னதான் அதை பார்த்துக்கலாங்க. நம்முடைய தேவன் உதவி செய்யும். நம்முடைய தேவன் தேவைகளை சந்திக்கிறவர். அவர் ஒரு நாளும் என்னை வெட்கப்பட விடுகிற தேவன் அல்ல. எனக்கு அவர் உதவி செய்கிற தேவன், என் தேவைகளை சந்திக்கிற தேவன். இன்றைக்கு தேவ சமூகத்துல காத்திருக்க பிள்ளையே, தேவனுடைய வார்த்தையில கேட்டுக்கொண்டிருக்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில இன்றைக்கு தைரியமா இருக்க கற்றுக்கொள். காது கேளாதனை போல ஒரு சிலர் பேசுகிற வார்த்தைகளை நீ கேட்காதபடிக்கு, ஒரு சிலர் சொல்லுகிற காரியங்களை கவனிக்காதபடிக்கு. ஆனால் சத்தியத்துல தான் நீங்க இப்படி நடக்கிறீங்களே கண்டி மற்ற எல்லாத்திலும் உற்று கவனிக்கிறீங்க. ஆனா சத்தியத்துல தான் அதுல உற்று கவனித்து உன் காதை சாய்த்து அவைகளை உனக்குள்ள வைத்தா நீ தைரியமா இருக்க முடியும். அந்த சத்தியத்தை உள்ள வைக்கும் போது உனக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் கிரியை செய்வார். பரிசுத்த ஆவியுடைய ஆளுகை உனக்குள்ள இருக்கும். இந்த நாள்ல ஆலயத்துக்கு போகிற ஜனங்க சத்தியத்தை உள்ள வைத்துக் கொள்ளுங்க. தேவையில்லாத வார்த்தைகள் யார் பேசினா காதை அடைச்சுங்கன்னு காது கேட்காத மாதிரி இருந்துங்க. அப்பதான் தேவன் உங்களை வழிநடத்துவார். ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துறோம். தேவையில்லாத வார்த்தைகளை கேட்டு பயந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜனங்களையும் ஆண்டவரே, இப்பொழுது அவர்களுக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே, காது கேளாதவனை போல இருந்தான் என்று வேதத்தில் வாசித்தது போல இவர்கள் ஆண்டவரே ஒரு சில வார்த்தைகள் தேவையில்லாத வார்த்தைகளை காது கேளாதவனை போல இருக்க அப்பா இவர்களை வழிநடத்துங்கப்பா, தேவைகளை சந்திங்கப்பா. இவர்கள் ஒவ்வொரு நாளும் தேவையில்லாத வார்த்தைகளை கேட்டு தேவையில்லாத செய்திகளை படித்து பயந்து கொண்டு நடுங்கி கொண்டு இராதபடிக்கின்ற அப்பா மிகுந்த பலனுக்கு ஏதுவான தைரியத்தை விட்டு விடாதீங்கள் என்று சொல்லிருக்கப்பா. விடாதபடிக்கு இருக்க கர்த்தாவே கிருபை செய்யுங்க, ஆசீர்வதிங்க, பெரிய காமிச்சிங்க, எல்லாவற்றையும் பொறுப்பெடுத்துக்கொள்ளுங்க. ஏசு கிறிஸ்துவ ஜெபத்திற்க நல்ல பிதாவே, ஆமென். God bless you.